தந்தை பெரியார் அவர்களின் பாதையிலும், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றிலே விஷம் கலந்து பரவட்டும் என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பாதையிலும் தொடர்ந்து மக்களுக்கு எழும் அநீதிகளுக்கு எதிராக பாசிசத்தின் குரல் வலையை கடித்தெறியும் கூட்டமாக இந்த மாநிலத்தில் தொடர்ந்து ஒன்று கூடி பாசிச பார்ப்பனிய பயங்கரவாத சக்திகளை வீழ்த்தும் விதமாக உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டு அனைத்து தோழமைகளோடு ஒன்று சேர்ந்து இத்தனை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக களமாடி மாநிலத்தில் மக்கள் மத்தியில் மிக பெரும் எழுச்சியையும் ஒற்றுமையையும் பாசிசவாதிகளுக்கு எதிரான எண்ணத்தையும் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சம்புகன் சமூக நீதி கூட்டியக்கத்தின் சார்பாக நான் சார்ந்திருக்கக்கூடிய மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக எனக்கு இங்கே நிறைவுரையாற்ற வாய்ப்பளித்த மதிப்பிற்குரிய பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் தோழர் தீனா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்து போராட்டத்தை சிறப்பித்து சென்றிருக்கக்கூடிய நாளைய முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பாளர் மதிப்பிற்குரிய அருமை அண்ணன் சிவா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தோழர் கோபால் அவர்களுக்கும், தோழர் கார்த்திகேயன் அவர்களுக்கும், மேலும் இங்கே இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் ஐயா சிவ வீரமணி அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய மற்ற பல்வேறு அமைப்பு தோழர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழருடைய ஒவ்வொரு பாடல் வரிகளும் ஆக்சுவலாக வந்து இங்கே இன்றைக்கி பேசணுன்ற எண்ணம்லாம் இல்லை, அவர் பாட்டே போதுன்றது தான் சிந்தனை. இது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நம்ம திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவர் பேசிட்டா போதும், அவர் பாடினா போதும். ஏன்னா அவர் அமைப்பாளரே வந்துட்டு அது நீங்கள் பாடுங்க, நான் உங்கள் பாட்டுக்கு தான் ரசிங்க, அதுக்கு தான் வந்தேன். அவர் தான் ஆக்சுவலாக தொடக்க உரைன்னு நினைக்கிறேன். அவர் இல்லை இல்லை நான் உங்கள் பாடினா போதும், நான் கேட்டு போயிடுறேன்னு. எங்களுடைய கண்ணியமான இந்த பரப்புரை பயணத்தை, பொதுக்கூட்டத்தை அவரவர் இல்லத்திலே அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியோர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து இருக்கக்கூடிய மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொல்லும் போது கண்ணியமான இந்த இல்லத்தில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களேன்னு சொன்னேன். இந்த தேசம் ஏன் மோடியின் கையில் செல்லக்கூடாது, அதை முத தெரிஞ்சுக்க வேண்டியது தாய்மார் தான். அதாவது இன்னைக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண உடனே ஆயிரம் ரூபாய் இந்த சிலிண்டருடைய விலையை டக்குன்னு நூறு ரூபா குறைச்சி நான் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மாத்திட்டேன்னு ஒரு ஸ்டண்ட் அடிச்சான் பாருங்க. அதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. நீங்க இங்க இருக்கிற தாய்மார்கள் அதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. பெண்கள்னா ஏதோ அவனுக்கு அந்த அடுப்பு ஊதுறதுக்கு வந்தா மட்டும்தான் பெண்கள்ன்ற அந்த சிந்தனையை உருவாக்குறான் பாரு. ஸ்டவ்வையும் கேஸையும் காட்டினாக்கா, இந்த விலைவாசி குறைப்பை காட்டினா இவங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போயிடுவாங்கன்னு போட்டுருவாங்கன்ற அந்த அவலமான அசிங்கத்தை வெளிப்படுத்தினா பாருங்க. நானூறு ரூபா வித்த சிலிண்டர் ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டு அந்த ஆயிரம் ரூபாயில நூறு ரூபா குறைச்சி அதுல அரசியல் தேடுறான் பாருங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய அந்த பாசிச மோடி அரசுடைய சூழ்ச்சி அரசியல். அதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. இந்த தேசத்தை இந்த மோடி என்று ஆட்சி அதிகாரத்திலே அமர ஆரம்பித்தாரோ அந்த அமர ஆரம்பித்த அன்றைய நாள் முழுவதாகவே தொடர்ச்சியாக வெறும் பொய்களை மட்டுமே மூட்டை மூட்டையாக கட்டி இந்த நாட்டை கூறு போட்டு சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கயவர் கூட்டம் தான் இந்த பாசிச பாஜக மோடி கூட்டம். இது ஒரு மிக மோசமான ஒரு பாசிச பயங்கரவாத ஆர் எஸ் எஸ் உடைய அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு கட்டமைப்பில் உருவான ஒரு அரசியல் கட்சி. ஆர் எஸ் எஸ் எந்த சித்தாந்தத்தில் இந்த மண்ணிலே உருவாக்கப்பட்டதோ அந்த சித்தாந்தத்தை இந்த மண்ணிலே திணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்றால் அது பாஜக. நீ எப்படி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யறவனா இருந்துட போற? நீ எப்படி நல்லது செஞ்சிருவ? இங்க இருக்கிற மக்களை பாகுபாடு இல்லாம நீ எப்படி நடத்திடுவ? சனாதனத்துடைய பார்ப்பனிய பாசிசத்துடைய மனு தர்ம விதிகளின்படி தலையில் பிறந்தவன், தோளில் பிறந்தவன், தொடையில் பிறந்தவன், காலில் பிறந்தவன் என்று பிறப்பிலேயே பிரிவினையை உருவாக்கி மக்கள் மத்தியிலே வேறுபாடுகளை உருவாக்கி அதிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பார்ப்பனிய ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளுடைய அரசியல் கட்சிகளாக இருக்கக்கூடிய பாஜக எப்படி இந்த மக்களுக்கு நன்மையை செய்திடும் என்பதை இங்க இருக்கக்கூடிய பெரியோர்கள் சிந்திக்கணும். நம்ம அதை யோசிக்கணும். பிஜேபி தொடர்ச்சியாக தன்னுடைய நடைமுறையில் செய்து வந்தது என்ன? இவன் அதிகபட்சமாக சாதிச்சது என்ன? இவன் அதிகபட்சமாக கொண்டு வந்த திட்டம் என்ன? இந்த மாநிலத்தில் மாணவர்களுடைய கல்வியை குலக்கல்வி முறையை திணிக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தான். எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கிறார், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம். நேத்து வரைக்கும் எங்க கூட தோல்ல நின்று தேசிய கல்வி ஒழிக, தேசிய கல்வி குல கொள்கை திணிக்குதுன்னு முழக்கம் போட்டவர். ஒரே ஒரு ஈடி மிரட்டல நேரா போய் அங்க சேர்ந்தா அங்க எம்எல்ஏ வான திரும்ப வந்து ஆட்சியில் உட்காந்துட்டார். அமைச்சரான உடனே உடனடியாக அவர் மும்முரம் காட்டிய ஒரு திட்டம் கேட்டீங்கன்னா அது தேசிய கல்விக் கொள்கை திட்டம். அன்பு சார்ந்த பெரியோர்களே, எத்தனையோ முறை களத்தில் நின்று போராடி போராடி பார்த்துட்டோம்.
இந்த ஆண்டு முதலாவது செமஸ்டர் முடிஞ்சதுக்கு பிறகு மாணவன் படிச்சுக்கிறான் பழைய பாட புத்தகத்துல. முதலாவது செமஸ்டர் முடியுது, முடிந்ததுக்கு பிறகு இரண்டாவது செமஸ்டர்ல பாடத்திட்டத்தை மாத்திரம் தேசிய கல்விக் கொள்கைக்கு, தேசிய கல்விக் கொள்கை பாடத்திட்டம். அன்பு சார்ந்த தோழர்களை, இங்க நான் தகவல் சொல்றேன். இன்னைக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு தேசிய கல்விக் கொள்கைக்கு தடை விதிக்க கோரி இன்று மனு தாக்கல் செய்திருக்கிறது உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில். நாங்க மனு தாக்கல் செஞ்சிருக்கிறோம். அதுக்கு ரீசன் சொல்றோம் என்னன்னு, உச்ச பிரின்சிபலுக்கு எதிராக வந்து நாங்க வந்து ஏத்துக்க முடியாது. நான் பிரின்சிபலுக்கு எதிராக வரல, தேசிய கல்விக் கொள்கைன்றதை பேஸ் பண்ணியே வரல. என் மாநில மாணவன் முதலாம் ஆண்டுல படிக்கக்கூடிய முதல் செமஸ்டர் நான் ஒரு தேர்வை படி பாடம் படிக்கும் போது இரண்டாவது செமஸ்டர்ல வேறு தேர்வு எழுத சொல்றான், அதை எதிர்த்து வந்திருக்கான்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். இன்னைக்கு அட்மிட் ஆகி நம்பர் கொடுத்துறான். கிட்டத்தட்ட ஒரு வார கால போராட்டம், ஒரு வாரம் நீதிமன்றத்திலே தொடர்ச்சியாக போராடி தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இன்று தடையாணை பெறுவதற்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம். சிபிஎஸ்இ பாடத்திட்டம் முத்தமிழறிஞர் மூத்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே பல் புதுச்சேரி பல்கலைக்கழகத்துக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்த வந்த போது, இந்த மாநிலத்தில் நீங்க இன்னைக்கு மத்திய பல்கலைக்கழகம் ஒண்ணு கொண்டு வரீங்க, இதன் மூலமாக நாளைக்கு தேசிய கல்வி திட்டத்தை இந்த மாநிலத்தில் திணிக்கப்படும், அதன் மூலமாக இந்த இந்த மாநிலத்தில் தாய்மொழி கல்வி ஒழிக்கப்படும் என்பதை அன்னைக்கு சொன்னாரு தீர்க்கதரிசி கலைஞர். காது கொடுத்து ஒத்த உணம் கேட்கல, செவிடங்காதுல ஊந்த மாதிரி நம்ம பாட்டுன்னு உட்காந்து வந்தோம். இன்னைக்கு மாநிலம் முழுவதும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம், மாநிலம் முழுவதும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம். கேட்க நாதி இல்ல, கேட்கறதுக்கு எவனும் இல்ல. இங்க சமூக நீதி இருக்குதா இல்லையான்னு கத்தி கதற வேண்டிய தேவை இருக்கு. இங்க கேட்டாலும் அவன் காதுல ஒலிக்கல. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் தொடர்ச்சியாக போராடினே இருக்கிறோம். அப்ப தொடர்ந்து போராட்டம் மட்டுமே வாழ்க்கையாக இங்க இருக்குது. போராடக்கூடிய ஒரு ஜனநாயக ஆட்சின்னா என்னன்னா, ஒரு அரசு நடந்துருக்குன்னா அந்த அரசாங்கத்திட்ட போய் ஒரு கோரிக்கை வச்சா அந்த கோரிக்கையை செவிமடித்து கேட்கணும், விவாதம் செய்யணும். நான் தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக ஒரு மிகப்பெரிய அறிக்கையை தயார் செய்து, துண்டறிக்கையாக தயார் செய்து ஐயாயிரம் துண்டறிக்கையை மாநிலம் முழுவதும் கொடுத்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சருக்கும் கொடுத்தேன். கொடுத்து இதுக்கு பதில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். கொடுக்கல, இன்னைய வரைக்கும் கொடுக்கல. அப்படிப்பட்ட கேடுகட்ட இது போன்ற தேசிய திட்டங்களை தனது நாற்காலி ஆசைக்காக, தனது நாற்காலி பதவியை பாதுகாப்பதற்காக, இந்த மாநிலத்தில் தன்னுடைய வளர்ச்சிக்காக தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும், தன் குடும்பம் வளர வேண்டும் என்பதற்காக சாதியை மையப்படுத்திக் கொண்டு, சாதி அடையாளத்தை மையப்படுத்திக் கொண்டு, இந்துத்துவா என்ற மதவெறியை மையப்படுத்திக் கொண்டு இங்கு அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமச்சிவாயம் அவர்களுக்கு உங்களது ஓட்டா? தொடர்ச்சியாக இந்த மக்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளை இன்னைக்கு கேட்டு வீதி வீதியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தபோது இலவச பேருந்து, இலவச சைக்கிள் என இந்த மாநில மாணவர்களுக்கான திட்டங்களை அறிவித்த வைத்திலிங்கத்துக்கு உங்க ஓட்டான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். வைத்திலிங்கத்துக்கு நீங்க ஓட்டு போட உங்களுக்கு ஒருவேளை விருப்பம் இல்லை, வைத்திலிங்கத்துக்கு உங்க ஓட்டு ஓட்டு போட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு வச்சுங்களேன், தயவு செய்து மோடியை ஒரு பிம்பத்திலும் ராகுல் காந்தியை ஒரு பிம்பத்திலும் வச்சு தயவு செஞ்சு பாருங்க. அந்த ஓட்டு போடுற போவதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இந்திய நாடுல தென்னிந்தியாவிலிருந்து வட இந்தியா வரைக்கும், மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக நடைபயணமாக சென்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களின் உணர்வுகளையும் உணர்ந்து இன்னைக்கு காங்கிரஸ் அரசு, காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு ஒரு தேர்தல் வெளியிட்டிருக்கு. அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி அறிக்கையை வெளியிட்டிருக்கு. மதிப்பிற்குரிய தோழர்களே, அதை வெளியிட்ட அந்த தேர்தல் வாக்குறுதியை படியுங்கள். அது முத்தமிழ் முத்தமிழ் தமிழர் கலைஞர் எழுதிய தேர்தல் வாக்குறுதியாக இருக்கும், தந்தை பெரியார் எழுதிய தேர்தல் வாக்குறுதியாக இருக்கும், புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய தேர்தல் வாக்குறுதியாக இருக்கும். படிச்சு பாரு, போயிட்டு நீ படிச்சு பார்த்தா தெரியும். ஏன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாநில உரிமைக்காக போராடியவர் பேரறிஞர் அண்ணா. ஆளுநர் எதுக்கு, அந்த ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு என்று கேட்ட பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த வாசம் அந்த செய்தியில இருக்கு. மாநிலங்களுக்கான உரிமை, எல்லா தளத்திலும் மாநிலங்களுக்கான உரிமை, மாநிலங்களுக்கான கல்வி, இந்த நீட்டு கியூட்டு இதெல்லாம் வந்து மாநில மாநில அரசு முடிவு செய்யும், நீ முடிவு செய்ய தேவையில்ல. பெண்கள் கல்வி கற்க, பெண்கள் வேலை வாய்ப்பு பெற, இளைஞர் வேலை வாய்ப்பு பெற. இதே இந்த மண்ணுடைய மைந்தர், இந்த மண்ணுடைய மக்களால் வாக்களித்து தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்றத்திலே முதலமைச்சராக இருந்த ஜானகிராமன் அவருடைய காலத்தை இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களாவது மறந்துவிட முடியுமா? ஏன்னா ஜானகிராமன் அவர்கள் காலத்துல தான் இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை பேசப்பட்டுச்சு. அதனாலதான் அவருடைய ஆட்சியின் மீது ஆயிரத்தி எட்டு வதந்திகளை பரப்புனா. எது ரவுடிசம் பெருகுது, எவனா ஒருத்தவன் நியாயம் செய்யற பட்சம் ரவுடிசம் பெருகுவான். இப்போ ஒருத்தவன் துணைக்கிறான் தமிழ்நாட்டில் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஒருத்தவன், எது கஞ்சா உதயநிதியான் தொடப்ப கட்டையில அடிக்க வேணாமா அவனை தமிழ்நாட்டில் இருக்கிற மக்க ரோட்ல மடங்கி யாரை பார்த்து என்ன வார்த்தை நான் சொல்றேன்? நான் ஏன் நீ நேற்று வரைக்கும் எங்க இருந்த, இன்னைக்கு எங்க வந்திருக்கிற, யாரை பார்த்து சொல்ற? ஏன்னா அவன் அவனையும் செல்போன், திருட்டு செல்போன் வச்சு வீடியோ எடுத்து அவன் அவனுடைய ஆபாச வீடியோ போட்டு அரசியல் தலைமை நடத்தி இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு உதயநிதி ஸ்டாலின் பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? அடமானம் வைத்து விட்டு வரக்கூடிய உதயநிதிக்கு அண்ணாமலைக்கு அப்படின்றத நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. அப்ப இன்னைக்கு தமிழக அரசு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை பாருங்க. ஒவ்வொரு மாதமும் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அவனுக்கு அக்கௌண்ட்ல தானா வந்து விழுது. அதுல சில குறைகள் இருக்கு. அதை வந்து முதலமைச்சரே சொல்றார், இன்னும் முழுமையாக போய் சென்று சேரல, சேர்ப்போம் அப்படின்னு சொல்றார் முதலமைச்சர் சொல்றார். உதயநிதி அன்னைக்கு வந்தார், அவர் சொல்றார் முழுமையா போய் சேரல, இத்தனை கோடி பெண்களுக்கு போய் சேர்க்கணும். எத்தனை நிலைமையில வந்து மதிப்பிற்குரிய எடப்பாடி அவர்கள் இந்த மாநிலத்தை விட்டுட்டு விட்டுட்டு போனாரு, விட்டுட்டு போனாரு. இன்னைக்கு எப்படி இருக்கு? நம்ம ஊர்ல ஒரு கதை இருக்குது. மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள், ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, நான் அதை சொல்லிட்டு முடிச்சிடறேன். நாராயணசாமி அவர்களை எடுத்தனால ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யலன்னு சொந்த கட்சிக்காரனே விமர்சனம் பண்ணக்கூடிய கேவலத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா புதுச்சேரி மாநிலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நான் என்ன சொல்ற தகவலை ஆர்டிஐ போட்டு கேட்டுக்கோ, மாண்புமிகு முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமரும் போது இந்த மாநிலத்துடைய கடன் தொகை ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய். ஒரே ஒரு நிமிஷம் உங்களுக்கு, ஆ ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய். ஆனா இன்னைக்கு அவருடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவர் சாவியை ஒப்படைக்கும் போது எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய். இதுக்கிடையில தனி கணக்கை அடைக்க வேண்டும் என்பதற்காக முதலாம் ஆண்டு அவர் ஆட்சி செய்யும் போது தொள்ளாயிரம் கோடி கடனை ரிட்டர்ன் செஞ்சாரு. அடுத்த ஆண்டு ஆயிரத்தி இருநூறு கோடி, அதுக்கு அடுத்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூறு கோடி, அதுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கடனை மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல்வர் அடைத்தார். இதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? ரங்கசாமி அவர்கள் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ண வரீங்களே, சண்டை போட்டாரு, போராட்டம் பண்ணாருன்னு. போராட்டம் பண்ணாம என்ன பண்ண முடியும்? உங்களை மாதிரி போய் குனிஞ்சுன்னு கூழ் கும்பிடு போட சொல்றீங்களா? இந்த மாநிலத்துடைய ஒட்டுமொத்த மக்களும் வாக்களித்து தேர்வு செய்த உங்களை அங்க போயிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய செயலர்களையும் செக்ரட்டரிஸையும் ஆளுநர்களையும் வச்சு அடக்கி ஆள நினைக்கும் போது அதை எதிர்த்து போராடாம இருக்க முடியுமா? எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்க முடியுமா? கேள்விதான் கேட்கணும். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஆறு நாள் அமர்ந்து தூக்கிய மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சி தலைவர் ரங்கசாமி அவர்கள் இன்னைக்கு வாய் திறந்து எந்த அடிப்படையில மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரீங்க? எந்த அடிப்படையில மாநில மக்களுடைய உரிமையை பேசுறீங்க? கடைசி வரைக்கும் கூட இருந்துட்டு கடைசி நேரத்தில் எனக்கு வேணாண்டான்னு கைட்டி விட்டுட்டு அமைச்சர் அதிகார பதவிகளை அனுபவித்து தூக்கி போட்டு போயிட்டு தன்னுடைய நாற்காலிக்கு தொடர்ச்சியாக முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசையிலையும் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கணுன்ற ஆசையிலையும் அதிகாரத்துக்கு போயிட்டு இன்னைக்கு வெக்கமே இல்லாமல் வீதி வீதியாக வந்து கொண்டிருக்கிறாரே மதிப்பிற்குரிய எனது பாசத்திற்குரிய அண்ணன் நமச்சிவாயம் அவர்கள், அவருக்கு ஓட்டு போட முடியுமா? அப்ப மக்களே, இந்த வாக்கு என்பது இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய வாக்கு. இந்த நாடு இன்று பாசிசவாதிகளின் கையிலே சிக்கி இருக்கிறது.
மனு தர்மவாதிகளின் கையிலே சிக்கியிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாளை கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் கடைகோடி இந்தியனின் நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு இன்று வேட்டு வைக்கும் விதமாக பாசிச கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பாசிசவாதிகளை வேறறுத்து நமது நாட்டை பாதுகாக்க வேண்டுமானால் நாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். நமது வேட்ட வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களியுங்கள். இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாளைய பிரதமர் ஆவார். இந்த நாட்டை பாதுகாப்போம், இந்த நாட்டை பாசிசவாதிகளிலிருந்து மீட்டெடுப்போம். இழந்த சுதந்திரத்தை நாம் இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விடுதலை போரிலே வெற்றி பெற்று நாளைய இந்திய தேசத்தை மீட்டெடுத்து கொண்டு வருவோம். கை சின்னம், கை சின்னம், கை சின்னம் என கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.